நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதத்துக்கு திருப்பிக் கொள்வோம். நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதம் முதலாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், கேட்போம். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். செம்மையானவர்கள் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். எல்லாரும் சொல்லுங்க, இது என்னை குறித்து இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன் திருப்பியும். செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன். இறங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான். அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். அவன் இருதயம் உறுதியாயிருக்கும். அவன் தன் சத்துருக்களில் சரிகட்டுதலை காணும் மட்டும் பயப்படாதிருப்பான். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான். அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். துன்மார்க்கன் அதை கண்டு மனமடிவாகி தன் பற்களை கடித்து கரைந்து போவான். துன்மார்க்கருடைய ஆசை அழியும். எப்படி இருதயம் உறுதிப்பட முடியும்? எப்படி நாம் இந்த நிலைக்கு வர முடியும்? சில சத்தியங்களை எடுத்து உள்ளத்திலே வைக்க வேண்டும். சில சத்தியங்களை எடுத்து உள்ளத்திலே வைத்து அவைகளாலே இருதயத்தை உறுதிப்படுத்த வேண்டும். உறுதிப்படுத்த வேணும்னா என்னைக்கோ ஒரு நாள் கேட்கறது அப்புறம் விட்டுறதல்ல. ஏதோ இது தெரிஞ்சுக்கிட்டேன், நான் கேட்டுக்கிட்டேன், அந்த சர்மன் கேட்டிருக்கிறேன், இந்த பிரசங்கம் கேட்டிருக்கிறேன் என்கிறதல்ல. சில சத்தியங்களை எடுத்து அதனுடைய வெளிப்பாட்டை உள்ளத்திலே வைத்து இருதயத்தை அதனாலே உறுதிப்படுத்த வேண்டும். முதலாவது சத்தியத்தை குறித்து ஏற்கனவே போதித்தேன். அது என்னவென்றால் நாம் புது சிருஷ்டிகளாய் இருக்கிறோம் என்பதை குறித்து. இப்போ ரெண்டாவது சத்தியத்துக்கு செல்வோம். இப்படி சொல்லலாம், the greater one lives in me. அதாவது உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர்னு வேதம் சொல்லுகிறது இல்லையா? திருப்புவோம் ஒன்னு யோவான் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து. நீங்கள்லாம் யாரு? பிள்ளைகள். எப்படி உண்டானீங்க? தேவனால் உண்டாயிருக்கிறீர்கள், சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறீர்கள். உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். எப்படி சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. பிள்ளைகளே, நீங்க சாதாரண ஆள் இல்லை, தேவனால் பிறந்தவர்கள், நீங்க தேவனால் உண்டானவர்கள். அவர்களை நீங்க ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். எல்லாரும் சொல்லுங்க, உலகத்தில் இருக்கிறவனிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர். எல்லாரும் எப்படி சொல்லுவோம்?
எல்லாரும் எப்படி சொல்லுவோம்? என்னில் இருக்கிறவர் பெரியவர், பெரியவர் என்னில் இருக்கிறார். அப்படி சொல்றதுதான் பெட்டர். பெரியவர் என்னில் இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர், எல்லாரை காட்டிலும் பெரியவர் என்னில் இருக்கிறார். இந்த எண்ணம், இந்த சிந்தை நம்முடைய மனதில் இருக்க வேண்டும். இந்த சத்தியம் நம்முடைய உள்ளத்திலே பதிய வேண்டும். இதை இன்னொரு விதத்திலையும் சொல்லலாம். அதை நான் சொல்றேன், இப்போ விளங்கிக்குவீங்க நான் இதை விளக்கும் போது. இதே இதை அதாவது எல்லாரை காட்டிலும் பெரியவர் என்னில் இருக்கிறாருன்னு சொன்னேன் இல்லையா, அதையே இன்னொரு விதத்தில் சொல்லலாம். தேவனுடைய வார்த்தை என்னில் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை என்னில் இருக்கிறது. இதை நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். பாருங்க, இந்த காரியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் எனக்குள்ள இருக்கிறார். அந்த கர்த்தர் எவ்வளவு பெரியவராக இருக்கிறார், எல்லாரை காட்டிலும் பெரியவராக இருக்கிறார். இந்த பெரியவர் எனக்குள்ள இருக்கும்போது நான் எல்லாவற்றை காட்டிலும் பெரியவனாக இருக்கிறேன். என்னுடைய பிரச்சனைகளை காட்டிலும், பிசாசை காட்டிலும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சக்திகளை காட்டிலும் இவர் என்னில் இருக்கிறபடினாலே என்னை எல்லாவற்றை காட்டிலும் இது பெரியவனாக்கி விடுகிறது. நான் எல்லாவற்றை காட்டிலும் பெரியவன் என்கிற ஒரு எண்ணத்தோடு நான் எல்லாவற்றையும் சந்திக்க முடியும். இருக்கீங்களா? நான் சிறியவன், நான் ஒன்றும் இல்லாதவன், நான் அற்பன், அப்படி அல்ல. பெரியவர் எனக்குள்ள இருக்கிறபடினாலே, எல்லாரை காட்டிலும் பெரியவர் எனக்குள்ள இருக்கிறபடினாலே எல்லாவற்றையும் இந்த பெரியவரை கொண்டு, அவர் கொடுக்கிற வல்லமையை கொண்டு, ஆற்றலை கொண்டு நான் சந்திக்கிறேன். ஆகவே நான் பெரியவன், எல்லா பிரச்சனைகளை காட்டிலும் நான் பெரியவனாய் இருக்கிறேன். அதையே எப்படி சொல்லலாம்? அவருடைய வார்த்தை என்னில் இருக்கிறது. அவர் என்னில் இருக்கிறார்னு சொல்றதும் அவருடைய வார்த்தை என்னில் இருக்கிறார்னு சொல்றதும் ஒண்ணுதான். எல்லாவற்றை காட்டிலும் பெரியவராக அவர் இருக்கிறது போலவே வார்த்தையும் எல்லாவற்றை காட்டிலும் பெரிய வல்லமை உள்ளதாக இருக்கிறது. இதையெல்லாம் இப்பொழுது பார்ப்போம். இதை வரிசையா சில ஒரு லாஜிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸாக சொல்றேன், ஒரு நாலஞ்சு ஸ்டேட்மெண்ட்ஸாக கொடுக்குறேன். முதலாவது, இயேசுவும் அவருடைய வார்த்தையும் ஒன்றே என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். திருப்பவும் யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம். யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்துக்கு திருப்பவும். இயேசுவும் அவருடைய வார்த்தையும் ஒன்றே. ஆதியில வார்த்தை இருந்தது. யோவான் ஒன்று ஒன்று. ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வார்த்தைன்னா எதையோ ஒரு வார்த்தையை சொல்ற மாதிரி இருக்குது, அப்புறம் பார்த்தா ஆளுக்கு வருது போக போக. ஆதியில வார்த்தை இருந்ததுன்னு சொன்ன உடனே நம்ம ஏதோ வார்த்தையை பற்றி யோசிக்கிறோம். அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து வந்ததுன்னு உடனே அந்த வார்த்தையை பற்றி தான் யோசிக்கிறோம். ஆனா மூன்றாவது சொல்லப்பட்டிருப்பாங்க, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. எல்லாம் சொல்லுங்க, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அப்ப இது ஏதோ ஒரு வார்த்தை அல்ல, தேவனையே அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லது இயேசு இயேசு எப்படி சொல்லி இருக்குது. அடுத்த வசனம் பாருங்க. அவர், இப்போ கரெக்டா அப்படியே சொல்லிடுச்சு. அவர் ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையா வருது. The same, the same அப்படின்னு சொன்னா அதே அந்த வார்த்தையே, அந்த வார்த்தை தான் அவர், அவர் தான் அந்த வார்த்தை. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. ரெண்டு காரியங்களும் இங்கே தெளிவாய் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது இந்த ரெண்டு மூன்று வசனங்கள்ல. ஒன்று என்ன, முதலாம் வசனத்திலே வார்த்தை வார்த்தைன்னு சொல்லுகிறதே, அது ரெண்டாம் வசனத்தில் அந்த வார்த்தை என்பது என்ன என்பது நமக்கு தெளிவாகி விடுகிறது. அது ஒரு நபரை குறிக்கிறது, இயேசுவை குறிக்கிறது. இயேசுவே வார்த்தை, வார்த்தையே இயேசு. இது அப்படியே மனசுல வச்சுக்கங்க சொல்றேன், நீ தெளிவாக விளங்கும். இப்போ விளங்கலனாலும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் விளங்கும், இன்னும் ஒன்றரை நாளில் விளங்கிடும் உங்களுக்கு. இந்த வார்த்தை தான் இயேசு, இயேசு தான் வார்த்தை. அதைத்தான் இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. ரெண்டாவது காரியம் என்ன தெளிவுபடுத்துகிறது? இது எல்லாமே அவரால் உண்டாக்கப்பட்டது, அவராலே அல்லாமல் உண்டானதொன்றும் உண்டாகவில்லை. அதாவது என்னவென்று சொன்னால், இந்த வார்த்தை தான் அவர்தான், அல்லது இந்த வார்த்தை தான். நான் அவர்னு சொல்லுவேன், அந்த வார்த்தைன்னு சொல்லுவேன், எல்லாம் ஒன்று தான். நான் இயேசுன்னு சொன்னாலும் அதை வார்த்தைன்னு நினைச்சிங்க, வார்த்தைன்னு சொன்னாலும் அது இயேசுன்னு இப்பொழுது எண்ணி பாருங்கள். ஏன்னா அப்படி தான் சொல்லியிருக்கீங்க, ஆகவே அப்படி எண்ணுங்கள். அப்ப அவராலே அல்லாமல் அல்லது அந்த வார்த்தையாலே அல்லாமல் ஒன்றும் உண்டாக்கப்படவில்லை. உண்டாக்கப்பட்டது எல்லாமே உண்டானது ஒன்றும் அவராலே அன்றி உண்டாகவில்லை அப்படின்னு சொன்னா அந்த வார்த்தை தான் எல்லாவற்றிற்கும் ஆதாரமாயிருக்கிறது. எல்லாம் அதிலிருந்து தான் வந்தது, எல்லாவற்றையும் உண்டாக்கினது அதுதான். ஒன்றுமே அது இல்லாமல், அந்த வார்த்தை இல்லாமல், அவர் இல்லாமல் உண்டாக்கப்படவில்லை. அதை ரொம்ப ஸ்பெஷல் மென்ஷன் கொடுத்துருக்கீங்க, விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி சொல்லியிருக்கலாம், சகலமும் அவர் மூலமாக உண்டாயிற்றுன்னு சொல்லிட்டு அப்படியே நாலாம் வசனத்துக்கு போயிருக்கலாம், அப்படியே தொடர்ந்து அந்த அடுத்த சென்டென்ஸே விட்டுருக்கலாம். ஆனால் வேத வசனம் ஒரு சில காரியங்களை அழுத்தி நமக்கு கற்பிக்கிறது. சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்றுன்னு சொன்னாலே புரிஞ்சுக்கலாமே, எல்லாம் அவர் மூலமா உண்டாயிற்று. அடுத்தது என்ன சொல்லியிருக்குது? உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை அப்படின்னு சொன்னா அவருக்கு அப்பாற்பட்ட விதத்தில் எதுவுமே உண்டாகவே இல்லை, எல்லாமே அவருக்குள் அவர் மூலமாய் உண்டாக்கப்பட்டது என்று வேத வசனம் போதிக்கிறது. இது திட்டவட்டமாக நமக்கு எடுத்து காண்பிக்கிறது. இந்த பூமியிலே நாம் காண்கிற எல்லா மெட்டீரியல் திங்ஸ், நாம் இன்றைக்கு காண்கிற எல்லாமே இன்றைக்கு அவர் மூலமாய் அவராலே உண்டாக்கப்பட்டது, அல்லது அந்த வார்த்தையின் மூலமாக உண்டாக்கப்பட்டது. அந்த வார்த்தை தான் எல்லாத்துக்கும் சோர்ஸாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறது. சரி, ரெண்டாவது, எல்லாமே வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டிருக்கிறபடினாலே, இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எழுதி வச்சுக்கிட்டீங்கனால விளங்கிட்டேன் நான். எல்லாமே வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டிருக்கிறபடினாலே விசுவாசம் என்னும் சக்தி தான், அல்லது விசுவாசம் என்னும் அந்த ஃபோர்ஸ், அந்த வல்லமை தான் எல்லாவற்றையும் சிருஷ்டித்த வல்லமை என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எல்லாமே வார்த்தையினால் உண்டானது என்று சொல்லப்பட்டிருக்கிறதுனாலே நான் சொல்லுகிறேன், வார்த்தையினால் உண்டாச்சுன்னா எல்லாம் விசுவாசத்தினாலே உண்டானது. விசுவாசம் என்கிற சக்தி வார்த்தையினாலே வெளிப்பட்டு எல்லாவற்றையும் உண்டாக்கி இருக்கிறது. இதை ஏன் சொல்லுகிறேன் என்பதை இன்னும் கொஞ்ச நேரத்தில் புரிந்து கொள்வீர்கள். எல்லாம் எப்படி உண்டானது? வார்த்தையினால உண்டானது. வார்த்தை என்னத்தை கொண்டு வருகிறது? வார்த்தை விசுவாசம் என்னும் மலைகளை கூட பெயர்க்கக்கூடிய சக்தி. மலையை பெயர்க்கிறது ஒண்ணும் இல்லை, ஏன்னா மலையை உண்டாக்குனதே இதுதான். இங்க இருக்கிற எல்லாமே இந்த சக்தி, விசுவாசம் என்னும் சக்தியினால் உண்டாக்கப்பட்டது. இந்த விசுவாசம் என்னும் சக்தி எப்படி உண்டாகிறது? How is it generated? எப்படி இது உற்பத்தி ஆகிறது? இந்த சக்தி எப்படி உண்டாகிறது? இது வார்த்தையினால் உண்டாகிறது. வார்த்தை விசுவாசம் என்னும் ஒரு மாபெரும் சக்தி பிறப்பிக்கிறது. ஆகவே நான் சொல்லுகிறேன், எல்லாமே வார்த்தையினால் உண்டாகிறது. வார்த்தையால் அன்றி ஒன்றும் உண்டாக்கப்படவில்லை என்று சொன்னால் எல்லாமே விசுவாசத்தினால் உண்டானது என்று நான் சொல்லுகிறேன். எல்லாரும் சொல்லுங்க, எல்லாமே வார்த்தையினால் உண்டானது. ஆகவே எல்லாமே விசுவாசத்தினால் உண்டானது. கொஞ்சம் கொஞ்சமா பாயிண்ட் வரப்போறோம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாமே விசுவாசத்தினால தான் உண்டாக போறதுன்றது காண்பிக்க போறதுக்காக தான் இதை எடுத்துட்டு வர்றேன். உங்கள் வாழ்க்கையில ஏதாவது நடக்க வேண்டுமா? எல்லாம் விசுவாசத்துல தான் நடக்க போகிறது. ஏதாவது உண்டாக வேண்டுமா? விசுவாசத்தினால தான் உண்டாக போகிறது. ஏதாவது மாற வேண்டுமா? விசுவாசத்தினால தான் மாற போகிறது. அந்த விசுவாசம் எங்கிருந்து வரும்? விசுவாசம் கேள்வினால் வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தினால வருகிறது. அப்ப இந்த வார்த்தை விசுவாசத்தை பிறப்பித்து அந்த விசுவாசத்தின் மூலமாக தான் எல்லாம் உண்டாகிறது. ஏனென்றால் அப்படித்தான் எல்லாம் உண்டாயிற்று. திருப்பவும் இப்பொழுது எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துக்கு முதலாம் வசனத்திலிருந்து, விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது. அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டதென்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம். நிறைய பேர் நினைக்கிறாங்க உலகத்தை ஒன்றுமில்லாமையிலிருந்து தேவன் உண்டாக்கினார் என்று. தவறு. உலகத்தில் பொருள் என்று ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை மெட்டீரியல் திங்ஸ், மேட்டர் என்று ஒன்று இல்லாமல் இருந்திருக்கலாம். பொருள் வஸ்து என்று ஏதாவது ஒன்று இல்லாமல் இருந்திருக்கலாம். இருந்தாலும் அவற்றை உண்டாக்கினார் அப்படி சொல்றது கரெக்டு. ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லாதிலிருந்து எதையோ ஒண்ணு உண்டாக்கினார்னு சொல்றது தவறு. ஏனென்றால் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாகவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காணப்படுகிறவைகள், இன்றைக்கு நாம் பார்க்கிறவைகள், இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், இந்த பொருட்களை எல்லாம் பார்க்கிறோம், இவைகளெல்லாம் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாகவில்லை.
அப்படின்னா என்ன அர்த்தம்? காணப்படுகிறவைகளிலிருந்து இவையெல்லாம் உண்டாக்கப்படவில்லை, காணப்படாத ஒன்றிலிருந்து இவைகளெல்லாம் உண்டாக்கப்பட்டது. அப்படிதான் சொல்லியிருக்குது வேதம். எல்லாம் நத்திங்ல இருந்து வரல, நத்திங்ல இருந்து சம்திங் வரல, சம்திங்ல இருந்து சம்திங் வந்திருக்குது. ஏதோ ஒன்றிலிருந்து இவைகளெல்லாம் வந்திருக்கிறது. எப்படி வேதம் போதிக்கிறது என்று சொன்னால், காணப்படுகிறவைகள் எல்லாம், இன்றைக்கு நாம் கண்ணால பார்க்கிற காரியங்கள் எல்லாம் கண்ணால பார்க்கிற காரியங்களிலிருந்து உண்டாக்கப்படவில்லை, கண்ணால பார்க்க முடியாத காரியங்களிலிருந்து, தோன்றப்படாதவைகளிலிருந்து உண்டாக்கப்பட்டது. அது எது? விசுவாசம் என்கிற மாபெரும் சக்தி. அது எங்கிருந்து வந்தது? தேவனுடைய வார்த்தை. அதான் சொல்லுது, விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். அப்ப எப்படி இது நடக்குது? கொஞ்சம் யோசித்து பாருங்க. எப்படி இந்த காணப்படுகிற உலகத்தை காணப்படாத அந்த விசுவாசத்திலிருந்து, காணப்படாத மர்மமா இருக்கிற இந்த காரியம் விசுவாசம் என்று சொல்லுகிறோமே, காணப்படாத ஒன்று, அதை கொண்டு இவ்வளவு பெரிய உலகத்தை ஆண்டவர் உண்டாக்குனாரா? அதை கொண்டு எல்லாத்தையும் சிருஷ்டித்திருக்கிறாரா? எப்படி அதை உண்டாக்குனார்? விசுவாசம் எப்படி செயல்படுகிறது என்று பாருங்க. அந்த விசுவாசம் எங்கிருந்து வந்தது? வார்த்தையிலிருந்து வந்தது. ஏன்னா விசுவாசம் கேள்வியினால் வருது, கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வருகிறது. அப்ப முதல்ல என்ன இருந்தது? ஆதியிலே ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லக்கூடாது, வார்த்தை இருந்தது. எல்லாம் சொல்லுங்க, ஆதியில வார்த்தை இருந்தது. அப்ப உங்க வாழ்க்கையில முதல்ல என்ன இருக்கணும்? வார்த்தை தான் இருக்கணும். இல்ல பாக்கெட்ல ஒண்ணுமே இல்லை, அதை விடுங்க பிரதர், பாக்கெட்ல ஒண்ணுமே இல்லைன்றது பரவாயில்ல, வார்த்தை இருக்குதா? உள்ளத்துல வார்த்தை இருக்குதா? அதுதான் முக்கியம். அதுதான் பேசுறோம் இப்போ. பாக்கெட்ல ஒண்ணும் இல்லைன்றதை போய் பரப்பிட்டு வராதீங்க ஊரெல்லாம் போயிட்டு. அது ஒரு பெரிய செய்தி மாதிரி பேப்பர்லயே போட போறீங்க, பாக்கெட்ல ஒண்ணும் இல்லைன்னு. வேண்டாம். பாக்கெட்ல ஒண்ணும் இல்லாம இல்லைன்னா இல்லாம இருந்தா போது. ஆனால் எல்லாவற்றையும் பாக்கெட்டை நிரப்பக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது. வாழ்க்கையை சகல நன்மைகளாலும் நிரப்பக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி இருக்கிறது. இந்த உலகத்தை மரம் செடி கொடிகளால், சூரியன் சந்திரன் நட்சத்திரங்களால், இந்த உலகத்தை ஆடு மாடுகளால், மிருக ஜீவன்களால், பறவைகளால், மீன்களால், இந்த உலகத்தை சகல ஜீவ ஜந்துக்களால் நிரப்பி இருக்கிற ஒரு மாபெரும் சக்தி இருக்கிறது. வெறுமையும் ஒழுங்கின்மையுமாய் இருந்த உலகத்தை எல்லாவித நன்மையும் அருமையுமான காரியங்களால் நிரப்பி இருக்கிற ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தி அன்றையோடு முடிந்து விடவில்லை, இன்றைக்கும் வேலை செய்து கொண்டிருக்கிறது. இருக்கீங்களா? அந்த சக்தி அதோட சாப்டர் க்ளோஸ் இல்லை. அந்த சக்தியும் அந்த சக்தி எப்படி செயல்படுகிறது என்கிற அந்த கோட்பாடுகளும் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் அப்படிதான் நடக்குது. அந்த சக்தி இன்றைக்கும் நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அதனால்தான் இயேசு சொன்னார், விசுவாசிக்கிறவனால். இப்ப விளங்குது இல்லையா? எப்படி சொல்லியிருப்பார் அது? ஏன்னா அவர் தான் எல்லாத்தையும் உண்டாக்குனவர், அவருக்கு தெரியும் எப்படி உண்டாக்குனாரு. விசுவாசத்தினால. விசுவாசம் எங்க இருந்தது? வார்த்தையில இருந்து. அவருக்கு தெரியும் எப்படி. அதனால சொல்றாரு, விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும்.
இருக்கீங்களா? அப்ப எப்படி இது நடந்தது என்பதை கொஞ்சம் பார்ப்போம். முதல்ல வார்த்தை இருந்தது பாருங்க, ஒன்றும் இல்லைன்னு சொல்லக்கூடாது, வார்த்தை இருந்தது. சரி, நம்ம உள்ளத்துலேயும் வார்த்தை இருக்குது. ஆனால் எப்படி அது வேலை செய்கிறது, எப்படி காரியங்களை உருவாக்குகிறது கொஞ்சம் பார்ப்போம். வார்த்தையில என்ன இருக்கிறது? வார்த்தையில தெய்வீக ஞானமும் தேவனுடைய நோக்கங்களும் திட்டங்களும் வார்த்தையில அடங்கி இருக்கிறது. தேவனுடைய அனந்த ஞானமும் அவருடைய நித்திய நோக்கங்களும் திட்டங்களும் இந்த வார்த்தையிலே அடங்கி இருக்கிறது. அதைத்தான் இங்கே ஒன்னாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும். நம்பப்படுகிறவைகளின் உறுதினா எதை பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம், எதை அடைய விரும்புகிறோம், எதை உண்டாக விரும்புகிறோம். தேவன் ஆதியிலே வானத்தையும் பூமியை சிருஷ்டித்து எல்லாத்தையும் உண்டாக்குன போது தேவன் சில காரியங்களை நம்பினார். இப்படியெல்லாம் உண்டாக வேணும் என்கிற ஒரு ஆவல் அவருக்குள்ளே இருந்தது. இப்படி இதெல்லாம் உண்டாக்க வேண்டும் என்கிற ஒரு ஆசை அவருக்குள்ளே இருந்தது. அதற்கான திட்டம் இருந்தது, நோக்கம் இருந்தது. அதைத்தான் வார்த்தை என்று சொல்லுகிறோம். வார்த்தை என்ன? அவருடைய உள்ளத்துக்குள்ளே இதை குறித்த ஞானமும் அறிவும் இதை குறித்த திட்டங்களும் நோக்கங்களும் வரையறுக்கப்பட்டு இவைகளெல்லாம் அவருடைய உள்ளத்திலே குடிகொண்டிருந்தது. தேவனுக்குள்ளே இதெல்லாம் இருந்தது பாருங்க. சூரியன் சந்திரத்தெல்லாம் உண்டாகிறதுக்கு முன்னாலேயே தேவனுக்குள்ளே இவைகளெல்லாம் எண்ணத்தின் வடிவிலே இருந்தது, வார்த்தையின் வடிவிலே இருந்தது, திட்டத்தின் வடிவிலே இருந்தது, நோக்கத்தின் வடிவிலே இருந்தது. இந்த பூமி, இந்த மரம், செடி கொடிகள், மீன்கள், சமுத்திரங்கள், பறவைகள், மிருக ஜீவன்கள், மனுஷன் எல்லாமே உண்டாவதற்கு முன்பதாகவே வார்த்தையின் வடிவிலே, நோக்கத்தின் வடிவிலே, திட்டத்தின் வடிவிலே தேவனுக்குள் எல்லாமே இருந்தது. விளங்குதா எல்லாருக்கும்? எல்லாம் இருந்தது பாருங்க, வார்த்தையின் வடிவிலே இருந்தது. இன்றைக்கும் நான் சொல்லுகிறேன், வார்த்தையின் வடிவிலே தேவனுடைய திட்டங்களும் நோக்கங்களும் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும், உங்களுக்கு என்ன இருக்க வேண்டும் என்கிற காரியங்களும் வார்த்தையின் வடிவிலே உங்களுக்குள்ள இருக்க முடியுமா? ஹலோ, வீட்டில் பொருள்களாக இல்லைனாலும், மூட்டை மூட்டை அரிசியா பருப்பா இல்லைனாலும், ஹலோ, இப்படி சொன்னதை விளங்குது பாருங்க. வீடா இல்லைனாலும், கட்டடமா இல்லைனாலும், நிலமா இல்லைனாலும், பணமா இல்லைனாலும், இவைகளெல்லாம் உங்களுக்கு என்ன இருக்க வேண்டும் என்கிறதை குறித்த காரியங்கள் எல்லாம் வார்த்தையின் வடிவிலே, நோக்கத்தின் வடிவிலே, எண்ணத்தின் வடிவிலே, திட்டத்தின் வடிவிலே உங்களுக்குள்ள இருக்க முடியுமா? அப்படி அந்த ரீதியில் இருக்க முடியுமா? முடியும் இல்லையா? எத்தனை பேர் கனவு கண்டுகிட்டு இருக்கிறீங்க உள்ள, இப்படி இருக்க வேண்டாம், நல்ல வேலை கிடைக்க வேணும், அப்படி வரணும், அப்படி வரணும், கம்பெனி கட்டணும், நான் இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இந்த சாதனை பண்ணணும், அந்த சா கல்யாணம் பண்ணணும், பிள்ளைகளை பார்க்கணும். எல்லாம் பிள்ளை பெறறதுக்கு முன்னால பிள்ளை மூஞ்சியே பார்த்துட்டாங்க கற்பனை பண்ணி, அப்படிலாம் இருக்காங்க.
என்ன சொல்றேன்? வார்த்தை என்று சொல்லுகிறது அதுதான். வார்த்தை சில நோக்கங்கள், திட்டங்கள் எல்லாற்றையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. அது தெய்வீக அனந்த ஞானமும் நித்திய நோக்கம் எல்லாம் அந்த வார்த்தையில் இருக்கிறது. அந்த வார்த்தை வந்து எல்லாவற்றுக்கும் வடிவமைப்பை கொடுக்கிறது, எல்லாவற்றுக்கும் ஒரு தோற்றத்தையும் வடிவமைப்பையும் கொடுக்கிறது. அப்போ என்ன ஆகிறது? அவைகளெல்லாம் நம்பி இருக்கிறோம். இதெல்லாம் எனக்கு உண்டாயிருக்கும், ஒரு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும், எனக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்கும், எனக்கு ஒரு நல்ல குடும்பம் கிடைக்கும், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், எனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் கிடைக்கும். இவைகளெல்லாம் நம்பி இருக்கிறோம். எத்தனை பேர் அப்படி நம்புறீங்க? வரும், எனக்கு இருக்கும், இப்போ இல்லை ஒருவேளை, ஆனால் இருக்கும் என்கிற அந்த நம்பிக்கையை உள்ளத்திலே வைத்திருக்கிறீர்கள். அப்ப விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதி. சிலர் என்ன பண்றாங்க, நம்புறாங்க, ஆனால் அதை பற்றி ஒரு உறுதி இல்லை. ஏதோ கிடைக்கும் நம்புறாங்க, சில நேரத்தில் ஒன்றும் கிடைக்காதுன்னு நம்புறாங்க, சில நேரத்தில் கிடைக்கும் நம்புறாங்க, சில நேரத்தில் கிடைக்காதுன்னு நம்புறாங்க. ஆனா விசுவாசம் வந்துருச்சுன்னா உறுதி வந்து விடுகிறது. விசுவாசம் வந்துருச்சுன்னா ஒண்ணுமே ஒர்க் அவுட் ஆகலைனாலும், எதுவுமே சரி வரலனாலும், பார்க்கறதுக்கு எல்லாம் நெகட்டிவாய் தோன்றினாலும் உள்ள அந்த உறுதி வந்துடும். நிச்சயமாய் நான் அதை அடைவேன், அதை பெற்றுக்கொள்வேன், அது என்னுடையது என்கிற உறுதி வந்துடும். அதுதான் விசுவாசம். அப்ப ஆதியில என்ன இருந்தது? வார்த்தை இருந்தது. வார்த்தை என்னன்னா தேவனுடைய உள்ளத்திலே வடிவமைப்பு ஒன்று இருந்தது. எப்படிப்பட்ட உலகம், எப்படிப்பட்ட மனுஷன், எப்படிப்பட்ட மிருக ஜீவன்கள், எப்படிப்பட்ட பறவைகள், எப்படிப்பட்ட காரியங்களால் இந்த பூமி நிறைந்திருக்க வேண்டும் என்பது. ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் பூமி இருந்த போதே தேவனுக்குள்ள இருந்தது. இன்னும் பூமியை உண்டாக்குறதுக்கு முன்னாலும் தேவனுக்குள்ளே இருந்தது. இவைகள் எல்லாம் அந்த வடிவிலே, வார்த்தையின் வடிவிலே தேவனுக்குள் இருந்தது. அப்புறம் என்ன பண்ணார் தேவன்? என்ன பண்ணியிருப்பார்? உள்ள இருக்குது அந்த எண்ணங்கள்லாம் இருக்குது, வார்த்தையின் வடிவில் இருக்குது. என்ன பண்ணியிருப்பார்? இதுக்கு தான் பிரசங்கியார் தேவை, இதை சொல்றதுக்கு தான். நீங்கள் சொல்ல முடியல பாருங்க, நான் சொல்றேன். நான் என்ன பண்ணியிருப்பாருன்னு சொல்றேன். தேவன் தினந்தோறும் இதே பேசிட்டு இருந்திருப்பார். இப்படி சூரியன் சந்திரன் நட்சத்திரங்களை இப்படி எல்லாத்தையும் உண்டாக்க போறேன். எங்கேயா இருக்குது அது பைபிளில்? ஆதியாகமம் ஒன்று இருபத்தாறுக்கு திருப்பங்கள் சொல்லி இருக்கிறது அங்கே. அப்பொழுது தேவன் என்ன சொன்னாராம்? பிதா குமார் பரிசுத்தாவியானவர் அங்கே ஒரு கமிட்டி போட்டு பேசுறாங்க. என்ன சொல்லுகிறார் தேவன்? நம்முடைய சொந்த சாயலிலும் ரூபத்திலும் மனுஷனை உண்டாக்குவோமாக. நான் சொல்றேன், இதுதான் நடந்துட்டு இருக்குது நித்திய நித்தியமாய். என்ன நடந்துகிட்டு இருக்கிறது அந்த பரலோகத்திலே தேவனுடைய வாசஸ்தலத்தில் நடக்கிறது என்ன? மனுஷன்றதை கற்பனை பண்ணி வச்சுட்டார் தேவன் உள்ள. மனுஷனை குறித்த எண்ணங்கள் இருக்கிறது, நோக்கங்கள் இருக்கிறது, திட்டங்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது. மனுஷனை குறித்த பேச்சும் அங்கே இருக்கிறது. அவன் எப்படிப்பட்ட மனுஷனா இருப்பான், எப்படி வாழ வேண்டும், என்ன நோக்கம், என்ன திட்டம், எல்லாவற்றை பற்றியும் மனுஷனை உண்டாக்குவதற்கு முன்பதாகவே தேவன் பேசிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய சொந்த சாயலிலும் ரூபத்திலும் அவனை உண்டாக்குவோமாக. அப்ப உண்டாக்குவோமாக சொல்றப்ப மனுஷன் உண்டாகல, அதற்கு அப்புறம் தான் அவனை உண்டாக்கினார். அப்ப உண்டாக்க ஒரு திட்டம், நோக்கம், எண்ணம், வார்த்தை வடிவிலே அவருக்குள்ளே இருந்தது. அந்த உள்ளே அந்த வடிவமைப்பின்படி ஒரு பேச்சும் இருந்தது.
அதை பேசிக்கொண்டே இருக்கிறார். உண்டாக்குவோமாக, இப்படி உண்டாக்குவேன், இப்படிப்பட்ட ஒரு உலகத்தை உண்டாக்குவேன். அப்ப மனுஷனை உண்டாக்குவோமாக சொன்னா நான் நினைக்கிறேன் மனுஷனுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஏதேன் தோட்டத்தை உண்டாக்குவேன் என்பதையும் பேசியிருக்கிறாரு. எப்படிப்பட்ட ஒரு மீட்பை உண்டாக்குவேன் என்றும் பேசி கொண்டிருந்திருப்பார் என்று நான் நினைக்கிறேன். இயேசுவை கொண்டு ஒரு மீட்பை எப்படி உண்டாக்குவேன் கண்டிப்பா பேசியிருப்பாரு. ஏனென்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது வெளிப்படுத்தல, இயேசு கிறிஸ்து உலக தோற்றத்துக்கு முன்பாகவே அடிக்கப்பட்ட தேவாட்டுக்குட்டி. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் தான் அடிக்கப்பட்டாரு. ஆனா தேவனுடைய திட்டத்திலும் நோக்கத்திலும் எண்ணத்திலும் அவர் முன்னறியப்பட்டிருக்கிறார். உலக தோற்றத்துக்கு முன்னாலே, நீங்க உண்டாகிறதுக்கு முன்னால அல்ல, நீங்க பாவம் செய்த உடனே அல்ல, அதுக்கு முன்னால் அல்ல, உங்களை சிருஷ்டித்த உடனே அல்ல, அல்லது உங்களை சிருஷ்டித்ததுக்கு முன்னால் அல்ல, உலக தோற்றத்துக்கு முன்னாகவே அடிக்கப்பட்ட தேவாட்டுக்குட்டி. அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்தை எல்லாம் உண்டாக்குவதற்கு முன்பதாக, எதையுமே உண்டாக்குவதற்கு முன்பதாக பரலோக தேவன் இவைகளெல்லாம் எண்ணி பார்த்து திட்டமிட்டு இயேசு சிலுவையில் அரைஞ்சே பார்த்துட்டார். மைண்ட்லேயே மீட்பை உண்டாக்கி எல்லாம் டிராமா நடத்தியே பார்த்துட்டார், ரிஹர்சல் பண்ணி பார்த்துட்டார். தன்னுடைய மனதிலே எல்லாவற்றையும் அவர் எண்ணி பார்த்து அதை பேசி எல்லாத்தையும் முடிச்சிட்டார். அப்புறம் தான் உண்டாக்குகிறார். இதை ஏன் சொல்ல வரேன்னா, இப்படித்தான் நாமும் உண்டாக்குகிறோம். இருக்கீங்களா? அந்த வார்த்தைகள் விசுவாசத்தை பிறப்பிக்கிறது. அந்த விசுவாசம் தான் எல்லாத்தையும் பிறப்பிக்கிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒன்று உண்டாக வேண்டும் என்றால் தேவன் எப்படி வேலை செய்கிறாரு? இப்படிதான் வேலை செய்கிறார். இந்த படத்தை ஏன் தர்றார்? நூத்தி பன்னிரெண்டாம் சங்கீதம் படத்தை ஏன் தர்றார் தேவன்? நம்முடைய உள்ளத்திலே வார்த்தையை வைக்க விரும்புகிறார். ஏன்னா அவருக்கு தெரியும், ஒண்ணு இல்லாத நம்பிக்கையற்றவனாய் வாழுகிற ஒரு மனுஷன், கடன் வாங்கி கொண்டு வாழுகிற மனுஷன், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற மனுஷன், ஐஸ்வர்யம் ஆஸ்தியும் இல்லாத மனுஷன், சுகவீனம் பலவீனமாய் கிடக்கிற மனுஷன், சந்ததி எல்லாம் நஷ்டமாயி ஆசீர்வாதம் இல்லாமல் நிலையில இருக்கிற ஒரு மனுஷன், அவனை எடுத்து இந்த நூத்தி பன்னிரெண்டாம் சங்கீதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த படத்தை அவனுடைய உள்ளத்திலே வைத்து விட்டால் இந்த நூத்தி பன்னிரெண்டாம் சங்கீதத்துக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை அவனுக்கு உருவாகிவிடும் என்று தேவனுக்கு தெரியும். கர்த்தர் நம்ம எப்படி பார்க்கிறார் என்பதை பாருங்கள். இந்த எண்ணங்கள்லாம் உள்ள வந்த பிறகுதான் அப்படி மாற முடியும். இந்த எண்ணங்கள்லாம் உள்ள வர வேண்டும். இவைகளுக்கெல்லாம் வடிவமைப்பு உங்களுக்கு உள்ளத்தில் கொடுக்கப்பட வேண்டும். இவைகளெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எண்ணி பார்த்து இவைகளெல்லாம் நீங்கள் பேச வேண்டும். உங்களை குறித்து நீங்கள் இப்படி பேச வேண்டும், இப்படி கற்பனை செய்து பார்க்க வேண்டும். ரொம்ப முக்கியம் பாருங்க. முதல்ல எண்ணங்கள், பிறகு கற்பனைகள், தர்க்கங்கள்னு சொல்லியிருக்கு வேதத்தில். எண்ணங்கள், அப்புறம் imaginations, thoughts and then imaginations. அதன் பிறகு ஸ்ட்ராங் ஹோல்ட் ஆகுது, அது ஒரு பலத்த அரணாகிறது, அப்புறம் அது ரியாலிட்டி ஆயிடுது.
எண்ணங்கள், என்ன எண்ணங்கள்? ஆஸ்தி ஐஸ்வர்யம் என்று வீட்டில் இருக்கும், நான் பாக்கியவான், வம்சம் ஆசீர்வதிக்கப்படும், என்று சந்ததி பலத்திருக்கும், நான் கடன் கொடுக்கிறவனா இருப்பேன், வாங்குறவனா இல்லை, வாரி இறைப்பேன், அப்படிப்பட்டவனா இருக்கிறேன் நானே. என்னுடைய சத்துருக்கள் சரிகட்டுதலை நான் காண்பேன், பயப்படாதிருப்பேன், அசைக்கப்படாதிருப்பேன். என் மனம் கர்த்தரில் உறுதியாக இருக்கும், என் இருதயம் அவரில் உறுதியாக இருக்கும். இருக்கீங்களா? இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். பாருங்க, இது உள்ளத்துல போய் நிறைந்த உடனே அதற்கேற்ற போல ஒரு படத்தை உருவாக்குகிறோம். அதுதான் உண்மையாகவே நமக்கு வந்து கிடைக்கிறது.